Hi friends, welcome to Sid Vlogs. இன்னைக்கு நம்ம Rally பார்க்க வந்திருக்கோம். Rally day two. So சூப்பரான சீனரி பின்னாடி. என் ஃப்ரெண்ட்ஸு சாலமன், டோனி பிரான்சிஸ், அப்புறம் லிஜோ சேட்டனோட இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம்.
Rally முடிஞ்சிருச்சு. ஸோ நாங்கள் திருப்பி வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா Rally கார்ஸ்லாம் பின்னாடி வந்துட்டு இருக்கு.
ஸோ Letterkenny யில் இப்போ எங்கள் வீடு கீழேயே கொஞ்ச தூரம் நடந்து போனாலே ரேலியோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு.
நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கீழே நடந்து போயிட்டு இருக்கோம். கீழே கார் விட முடியல, ஏன்னா ஃபுல்லாக பார்க்டாக இருக்குது. ஸோ கீழே இப்போது ரேலியில் பெர்ஃபார்ம் பண்ண கார்லாம் கீழே ஒரு சர்வீஸ் சென்டர் இருக்குது. அங்கே வந்து சர்வீஸ் பண்ணிப்பாங்க. அங்கே போனோன்னா நம்ம காரெல்லாம் க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வீட்ல இருந்து கீழே இறங்கி வந்துட்டோம். உண்மை என்னன்னா எனக்கு கார்ல கலர் மட்டும்தான் தெரியும், என்ன பிராண்டு அது இதுன்னு ஒண்ணுமே தெரியாது. அதுக்கு தான் நம்ம டோனியோட வந்திருக்கோம். அவர் கார்ல காரு ஓடுற சத்தத்திலே என்ன பெட்ரோல் யூஸ் பண்றாங்க வரைக்கும் அவருக்கு தெரியும். ஸோ அவரை கூட்டின்னு வந்திருக்கிறதுனால நம்மளுக்கு ஏதாவது ஃபேக்ட்ஸ் சொல்லி கொடுத்துருவாரு.
வெதர் செம்மையாக இருக்குல்ல. ஸோ நம்ம சர்வீஸ் சென்டருக்கு வந்துட்டோம். இந்த இடத்த இவ்வளோ க்ரௌடடாக பார்த்ததே இல்லை. Ireland மட்டும் இல்லாமல் யூரோப்பில் நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே வந்திருந்தாங்க. ஏன்னா இது fiftieth year of Donegal International Rally. So இது ரொம்ப பாப்புலராக செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ ரேலியில் பெர்ஃபார்ம் பண்ண கார்ஸ் எல்லாமே இங்கே தான் வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கார்ஸ் எல்லாம் நம்ம க்ளோஸ்அப்பில் பார்க்கலாம். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்களை மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.